முட்டை அது வெறும் காலை உணவு மட்டும் இல்லைங்க, அது ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி. ஏன் அப்படின்னு சொல்லேன்னா, முட்டையில புரோட்டீன் நிறைய இருக்கு. நிஜமாவே ஒன்னு இல்லைன்னா ரெண்டு முட்டை சாப்பிட்டாலே உங்க தசையெல்லாம் நல்லா வலிமையாகும். பொப்பாய் கீரை சாப்பிட்டு பலசாலி ஆகுற மாதிரி. முட்டையில வைட்டமின் ஏ, டி, B12 எல்லாம் நிறைய இருக்கு. கிச்சன்ல ஒரு புதையல் பெட்டி கிடைச்ச மாதிரி தான். மஞ்சள் கறி இருக்கே, அதுல மூளைக்கு தேவையான நல்ல கொழுப்புகள் நிறைய இருக்கு. வெள்ளைக்கரு அது முழுக்க முழுக்க புரோட்டீன். பாடி பில்டரோட சீக்ரெட் ஆயுதம் மாதிரி. இன்னொன்னு தெரியுமா? முட்டை ஓட்டுல கால்சியம் நிறைய இருக்கு. நாம அதை சாப்பிட மாட்டோம். ஆனா பறவைகளுக்கு அதோட அருமை நல்லா தெரியும். முட்டையை நல்லா சாப்பிடணும்னா பொரிக்காம வேக வச்சு சாப்பிடுங்க. எண்ணெய் தேவையில்லை, வெறும் சத்து மட்டும் போதும். முட்டைக்குன்னு ஒரு பாதுகாப்பு கவசம் இருக்கு. ஓடும் உள்ள இருக்க சவ்வும் கிருமிகள் கிட்ட இருந்து பாதுகாக்கும். புத்தம் புது முட்டை சுவையாவும் இருக்கும், சத்தும் நிறைய இருக்கும். கோலின்னு ஒண்ணு இருக்கு, அது மூளைக்கு ரொம்ப நல்லது. ஒரு சூப்பர் பூஸ்டர் மாதிரி. சுருக்கமா சொல்லணும்னா முட்டை ஒரு சூப்பர் ஃபுட். அடுத்த தடவை முட்டையை உடைக்கும் போது ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க ஒரு சின்ன பவர் ஹவுஸே சாப்பிட்டீங்கன்னு.